ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால மாணவ மாணவிகளுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அச்சமின்றி தைரியமா எழுதணும். முடிவு எப்படி வருதுன்றத பத்தி கவலைப்படக்கூடாது. அதனால எல்லாரும் மகிழ்ச்சியா தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் இறைவன் துணை இருப்பார் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் குறிப்பா தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட் லான்ச் பண்ணது வந்து உண்மையிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சியான ஒன்று. ஏன்னா தென்பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படக்கூடியவர்களில் நானும் ஒருவர். பல காலமாக தென்பகுதி புறக்கணிக்கப்பட்டே வந்திருக்கிறது. அதுல வந்து உலக வரைபடத்தில் தூத்துக்குடி இடம்பெறப் போகிறது என்ற வகையில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதுவும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நேரடியாக வந்து அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, இன்னும் பல நிக திட்டங்கள் தமிழகத்திற்கு கொண்டு வர இருக்கிறது என்பதும், அவர் தமிழக மக்களுக்கு சேவை செய்வதற்காக முழுமையாக நான் ஈடுபாடோடு பணியாற்றுவேன் என்று சொன்னதும் நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. பிரதமரின் வருகையை குறிப்பாக தென்பகுதிக்கு வந்ததை நான் மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் பல திட்டங்கள் நிச்சயமாக தமிழகத்திற்கு வரும். திருச்சி விமான நிலையம் விரிவாக்கப்பட்டது. இன்று தூத்துக்குடியில ராக்கெட் தளம், அது பல பேருக்கு வேலை வாய்ப்பு என்பது மட்டுமல்ல, அது வந்து இந்த ராக்கெட் ஏவுவதையே சுலபமாக்கி இருக்கிறது என்பது நானே அதுக்கு ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறேன். அதனால மிக்க மகிழ்ச்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிர- பிரதமர் வருகையை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சிச்சிருக்காங்க. அடிக்கடி பிரதமர்.
இல்ல, இதுல வந்து அங்க தமிழகத்தில் ஆள்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பல திட்டங்களை அப்படி பார்த்தா தூத்துக்குடியில ஒரு கார் தொழிற்சாலைக்கு வந்து அடிக்கல் நாட்டி இருக்கிறார்கள். அப்ப அவங்க எதுவுமே அரசியலுக்கு செய்யல, எல்லாமே மத்திய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்தா உடனே தேர்தலுக்காக தான் செய்யுது. இவங்கெல்லாம் தேர்தலுக்காக செய்யவே இல்லையா? அதனால நல்ல வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் இன்னைக்குதான் வந்தா பரவாயில்ல, தொடர்ந்து திட்டங்களை கொடுத்து வருகிறார். இப்ப இன்னைக்கு திருப்பி நான்காம் தேதி வருகிறார், அதுவும் வளர்ச்சி திட்டத்திற்கு தெலுங்கானாவிற்கு முன் நான்கு ஐந்து வருகிறார். தெலுங்கானால பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயில வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். சில நிறைவடைந்த திட்டங்களுக்கு அவர் திறந்து வைக்கிறார், ஒரு பிரதமர். ஆனா இவங்க எல்லாம் அரசியல் செய்து கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது எனது கருத்து.
இந்த சீன ராக்கெட்டை வந்து விளம்பரப்படுத்தியிருந்தாங்க.
அதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த விளம்பரத்துல ஒண்ணு சீன ராக்கெட்டு, இன்னொன்னு அதுல மரியாதைக்குரிய பாரத பிரதமரை தவிர மற்றவங்க ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். இதுதான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்களுக்கே கேட்டுக்கொள்கிற பாவம், அவங்களுக்கெல்லாம் எந்தவித உரிமையும் இல்லை, எல்லாம் அவங்களே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சீன ராக்கெட்டை போட்டது மிக, அதாவது எந்த ஈடுபாடோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான். அந்த எந்த தாய்நாட்டின் உணர்வோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஏதோ யாரோ ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி விளம்பரம் போடலாம் அப்படின்னா நமது விஞ்ஞானிகள், ஸ்பேஸ் சயின்டிஸ்ட்லாம் எவ்வளவு நேரம் தனது வாழ்நாளை செலவிட்டு எவ்வளவு முயற்சி செய்து, அது வந்து அவங்க ராக்கெட் விடுறாங்க, இவங்க அந்த ராக்கெட் படத்தை தேடி கண்டுபிடிச்சு அதுல போடுற முயற்சி கூட இவங்களால செய்ய முடியாது. இதுதான் இவர்களின் தேச உணர்வு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்?
சீனா வந்து எதிரி நாடுன்னு இது வரைக்கும் நம்ம சொல்லலையே, அதனால கூட இருக்கலாம்.
இல்ல, அதாவது இதுல எதிரி நாடு நட்பு நாடுன்ற கணக்கே இதுல வரலப்பா. இதுல நம்ம நாட்டை ஏன் புறக்கணிச்சீங்க, அவ்வளவுதான். நீங்க இன்னொரு நாடு எப்படி இல்ல, இப்போ நீங்க அந்த நாடு வந்து நட்பா எதிரியா நீங்க விவாதம் நடக்கிறதுக்குள்ள நம்ம நாட்டுக்கு நீங்க நட்பா இருக்கீங்களான்றது பெரிய கேள்வி. ஆக நம்ம நாட்டு உணர்வோடு நம்ம நாட்டு மக்களோட நட்பா இருக்கிறீங்களா? சும்மா திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு தேசியத்தை நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள் என்பதைத்தான் உங்க உள்ளுணர்வு தான் அங்க வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது என்பதுதான். அதனால இதுல வந்து அந்த நாட்டோட நட்பா உறவா அதுலலாம் இல்ல, என்னோட நாட்டுல என்னோட விஞ்ஞானிகள், நம்மோட நாட்டுல நம்மோட விஞ்ஞானிகளின் முழுமையான முயற்சிக்கு பின்பு இவ்வளவு பெரிய ஒரு ராக்கெட் தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுல இந்திய பல நாடுகள் இந்தியாவோட ராக்கெட்டை பயன்படுத்த போறாங்க. ஆனா நம்ம விளம்பரத்துல சீனா ராக்கெட்டை போட்டா எப்படி? அதனால இதுல எந்த நாடு, அந்த நாடு பகை நாடா நட்பு நாடான்னு இதுல கேள்வி இல்லை. உங்க நாட்டோட விஞ்ஞானிகளை நீங்கள் மதித்தீர்களா? நம்ம நாட்டோட ஸ்பேஸ் சயின்டிஸ்டுக்கு நீங்க அடையாளம் கொடுத்தீர்களா, அங்கீகாரம் கொடுத்தீர்களா என்பதா. இது ஏதோ விளம்பரம் அப்படின்னு சும்மா பிரஷ் அப் பண்ணி போயிட்டு வர முடியாது, பிரஷ் அப்பே பண்ண முடியாதுன்றது எனது கருத்து.
Thank you.
சந்தோஷம்.